மேஷ ராசி என்பர்களுக்கு டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் தேதி டிசம்பர் மாதம் ஒன்பதாம் இடமான அந்த பாக்கிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்படியே இல்லாட்டிலும் கொஞ்சம் மென்டலி ஒரு ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த மேஷ ராசி என்பர்கள் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. எதையுமே கொஞ்சம் நிதானமா யோசிச்சு நம்ம செயல்படணும் அப்படின்றத தாண்டி ரொம்ப வேகமா சுறுசுறுப்பா சில முடிவுகள்லாம் அதிரடியா எடுக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். எப்படி ஒரு ஆடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்காகப்பட்டது அது அதனுடைய உணவை தேடி மிக உயர்ந்த இடத்திற்கு சென்றோம். ஆனா அங்கிருந்து அது கீழே இறங்குறதுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படும். அதாவது எப்படி நம்ம வழி தேடி இறங்குறது அப்படின்றதுக்காக அந்த இடத்த ஃபுல்லா அப்படியே சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டே இருந்து அதை ஆஹ் தேடிக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய வழி தெரியாம நம்ம வந்துட்டோமே அப்படின்ற மாதிரியாக அதனுடைய தன்மையை இந்த மேஷராசி என்பர்கள் முழுமையாக பெற்றிருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு இடத்துல நம்ம இலக்கு இருக்கு அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டா அதை நோக்கி செயல்படுவாங்க.